Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் காலை நேர தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் முறையான ஆவணங்களின்றி வசிக்கும் குடியேறிகள் இவ்வருட இறுதிக்குள் நாட்டை விட்டு தாமாகவே வெளியேறினால் அவர்களுக்கு 3000 அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படும் என அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்பு திணைக்களம் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை ஏற்கனவே $1000 இருந்த இந்த தொகை தற்போது கிறிஸ்துமஸ் கால விசேட சலுகையாக $3000 3 மடங்காக அதிகரிக்கப்பட்டுள்ளது. CBP home எனும் செயலி மூலம் இதற்காக பதிவு செய்ய வேண்டும். இந்த சலுகை வரும் 2025 டிசம்பர் 31 வரை மட்டுமே செல்லுபடியாகும். தாமாக வெளியேறுபவர்களுக்கு இலவச விமான பயணச்சீட்டு வழங்கப்படுவதுடன் சட்டவிரோதமாக தங்கியிருந்ததற்காக விதிக்கப்படும் சிவில் அபராதங்களும் தள்ளுபடி செய்யப்படும். அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் கிறிஸ்டி நோம் இதுகுறித்து விடுத்துள்ள எச்சரிக்கையில், இந்த சலுகையை பயன்படுத்திக் கொள்ளாதவர்கள் தேடி கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள். அவ்வாறு கட்டாயமாக வெளியேற்றப்படுபவர்கள் மீண்டும் ஒருபோதும் அமெரிக்காவிற்குள் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். 2025 ஜனவரி முதல் இதுவரை சுமார் 1.9 மில்லியன் குடியேறிகள் தாமாகவே அமெரிக்காவை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெதர்லாந்தில் பொதுமக்கள் மீது கார் ஒன்று மோதியதில் 9 பேர் காயமடைந்துள்ளனர். நெதர்லாந்து நாட்டின் கெட்டர்லாந்து மாகாணம் நன்ஸ்ஃபெட் பகுதியில் உள்ள வீதியில் திங்கட்கிழமை இரவு கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட அணிவகுப்பு நடைபெறவிருந்தது. இந்த அணிவகுப்பை காண ஏராளமான மக்கள் கூடியிருந்தனர். அப்போது வீதியில் வேகமாக வந்த கார் அங்கு கூடியிருந்த மக்கள் மீது மோதியது. இந்த சம்பவத்தில் 9 பேர் காயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற போலீசார் காயமடைந்த 9 பேரையும் மீட்டு அருகிலுள்ள வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு அனுமதித்தனர். அதேவேளை காரையோட்டிய நன்ஸ்பெட் பகுதியைச் சேர்ந்த 56 வயது மூதாட்டியிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கனடாவின் சர்ரே பகுதியில் வாகனம் ஒன்றில் இருந்து கருகிய நிலையில் 2 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. ட்ரெய்லர் தீப்பிடிப்பு சம்பவத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. 102 அவென்யூ 12200 பிளாக் பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்கு அருகாமையில் நிறுத்தப்பட்டிருந்த பயண ட்ரெய்லரில் தீப்பிடித்ததாக தகவல் கிடைத்ததை தொடர்ந்து சர்ரே போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். அப்போது தீயணைப்படையினர் தீ அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அந்த பொழுதுபோக்கு வாகனத்தில் உள்ள 2 நபர்கள் உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளனர் என்று போலீசார் குறிப்பிட்டனர்.
உக்ரைனை குறிவைத்து ரஷ்யா நடத்திய பாரிய தாக்குதலில் உக்ரைனின் முக்கிய நகரம் இருளில் மூழ்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த வகையில் உக்ரைனின் தெற்கு பிராந்தியமான ஒடேசா மீது ரஷ்யா தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இதனால் அப்பகுதியில் பரவலான மின் விநியோக தடை ஏற்பட்டுள்ளதுடன் கடல்சார் உட்கட்டமைப்புகளும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யா இந்த பிராந்தியத்தின் மீது திட்டமிட்ட தாக்குதல்களை நடத்தி வருவதாக உக்ரைனிய துணை பிரதமர் ஒலெக்சி குலேபா தெரிவித்துள்ளார். கடல்சார் தளவாடங்களுக்கான உக்ரைனின் அணுகலை தடுப்பதற்கான ரஷ்யாவின் முயற்சியே இந்த தொடர் தாக்குதல் என்றும் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். கருங்கடலில் ரஷ்யாவின் நிழல் கடற்படை எண்ணெய் கொள்கலன்கள் மீது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல்களுக்கு பிறகு பழிவாங்கும் வகையில் உக்ரைனின் கடல் வழிகளை துண்டிப்பதாகவும் டிசம்பர் தொடக்கத்தில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அச்சுறுத்தியிருந்தார். நிழற்கடற்படை என்பது 2022 ஆக்கிரமிப்புக்கு பிறகு ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட மேற்கத்திய தடைகளை தவிர்ப்பதற்காக பயன்படுத்தப்படும் நூற்றுக்கணக்கான எண்ணெய் கொள்கலன்களை குறிக்கும் சொல்லாகும். இந்த நிலையில் ஒடேசாவில் உள்ள துறைமுக உட்கட்டமைப்பு மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் சிவில் கப்பல் ஒன்றும் சேதமடைந்துள்ளது. உலகின் மதிப்புமிக்க உலோகங்களில் ஒன்று தங்கம். மின்னல் வேகத்தில் இதன் விலை ஏறினாலும் மக்களிடம் இதற்கான மவுசு குறையவில்லை. இது தங்கத்தை அதிகம் உற்பத்தி செய்யும் நாடாக சீனா உள்ளது. அதே சமயம் தங்கத்தை கையிருப்பு வைத்திருக்கும் நாடுகளில் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்து மூன்றாவது இடம் வகிக்கிறது. இந்த நிலையில் மேலும் பல தங்க படிமங்களை கண்டுபிடிக்க சீனா ஆர்வம் காட்டி வருகிறது. அதன்படி தற்போது ஷான்டாங் மாகாணம் லைஜோ நகரின் கடலுக்கு அடியில் ஆசியாவின் மிகப்பெரிய தங்க படிமத்தை சீனா கண்டறிந்துள்ளது. இதன் மொத்த தங்க இருப்பு சுமார் 39 லட்சம் கிலோ என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது அந்த நாட்டின் மொத்த தங்க கையிருப்பில் 26% ஆகும். எனவே லைஜோ பகுதியானது சீனாவின் தங்க இருப்பு மற்றும் உற்பத்தியில் முதலிடத்தை பிடித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு நிறைவடையும் நிலையில் உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்குமாறு நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட் வலியுறுத்துகின்றார். ஐரோப்பாவின் உறுதிப்பாடு தடுமாறினால் அதிகரித்து வரும் பாதுகாப்பு அபாயங்களை எதிர்கொள்ள நேரிடும் என்று எச்சரித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நேட்டோ உறுப்பினர் மீது தாக்குதல் நடத்த முயற்சிப்பதை தடுக்க உக்ரைன் வலுவாக இருக்க வேண்டும் என்று ஜேர்மன் செய்தி நிறுவனம் அளித்த பேட்டியில் ரூட் குறிப்பிட்டுள்ளார். ஜூன் மாதம் ஹேக்கில் நடந்த கூட்டணி உச்சி மாநாட்டில் ஒப்புக்கொள்ளப்பட்ட உறுதிமொழிகளுக்கு இணங்க நேட்டோ உறுப்பினர்கள் பாதுகாப்பு செலவினங்களை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். ரஷ்ய படைகளால் ஒரே இரவில் ஏவப்பட்ட 635 ட்ரோன்கள் மற்றும் 38 ஏவுகணைகளில் பெரும்பாலானவை வான் பாதுகாப்பு படைகளால் வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தப்பட்டதாக உக்ரைன் ராணுவம் கூறுகிறது. பல ட்ரோன்கள் ஈரானிய வடிவமைப்பைச் சேர்ந்தவை என்றும் குர்ஸ்க், ஓரேல், பிரையன்ஸ்க் மற்றும் பல பகுதிகளிலிருந்து உக்ரைன் பிரதேசத்தை நோக்கி ஏவப்பட்டதாகவும் இராணுவ பொது ஊழியர்கள் ஒரு அறிக்கையில் தெரிவித்தனர். ரஷ்ய வீரர்கள் 35 கப்பல் ஏவுகணைகள், 3 வான்வழி ஏவுகணைகளையும் ஏவியதாக கூறப்படுகிறது. 587 ட்ரோன்களும் 34 குரூஸ் ஏவுகணைகளும் இடைமறித்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி செவ்வாயன்று எகிப்திய வெளியுறவு அமைச்சர் பத் அப்துலட்டியுடன் தொலைபேசியில் உரையாடி இருதரப்பு உறவுகள் மற்றும் பரஸ்பர நலன் சார்ந்த பிரச்சினைகள் குறித்து விவாதித்தனர். தொலைபேசி அழைப்பின் போது இருதரப்பு உறவுகள் மற்றும் சமீபத்திய பிராந்திய மற்றும் சர்வதேச முன்னேற்றங்கள் குறித்து இரு உயர்மட்ட ராஜதந்திரிகளும் தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பை நிலைநாட்ட உதவும் நோக்கில் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தவும் பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சினைகளில் ஒருங்கிணைக்கவும் தொடர்ந்து ஆலோசனை நடத்த அரக்சியும் அப்துலட்டியும் ஒப்புக்கொண்டனர். தெற்கு லெபனானில் வெடிப்பு சத்தம் கேட்டதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எல்லையில் அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் இஸ்ரேலிய தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற கவலையை இது எழுப்பியுள்ளது. தெற்கு லெபனானில் வெடிப்பு சத்தம் கேட்டதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் அதன் காரணம் மற்றும் சாத்தியமான உயிரிழப்புகள் பற்றிய விவரங்கள் தெரியவில்லை. அல் மஜாதீன் தொலைக்காட்சி வலையமைப்பின்படி லெபனான் ஆக்கிரமிப்பு பாலஸ்தீன எல்லைக்கு அருகில் அமைந்துள்ள எல்லை நகரமான மேஸ் எல் ஜபலில் வெடிப்பு சத்தம் கேட்டதாக அதன் நிரூபர் உறுதிப்படுத்தினார். குண்டு வெடிப்புகளை தோற்றம் குறித்து அதிகாரப்பூர்வ அறிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை என்றாலும் ஆரம்ப மதிப்பீடுகள் அப்பகுதியில் இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கைகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று கூறுகின்றன. சேதம் அல்லது உயிரிழப்புகள் குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தின் கடல் பகுதியில் மெக்சிகோ கடற்படையின் சிறிய ரக விமானம் விழுந்து விபத்தில் சிக்கியது. இதில் 5 பேர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெக்சிகோ கடற்படையின் சிறிய ரக விமானம் 4 கடற்படை வீரர்கள் மற்றும் ஒரு குழந்தை உட்பட 8 பேருடன் நேற்று அவசர மருத்துவ பணியாக பயணம் மேற்கொண்டிருந்த வேளையில் இந்த விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து மீறியதற்கு மத்தியில் இஸ்ரேலிய படைகள் திங்களன்று காசாவில் மேலும் 2 பாலஸ்தீனியர்களை சுட்டுக் கொன்றன. கிழக்கு காசா நகரின் ஜூஹாஜியா பகுதியில் இஸ்ரேலிய துருப்புக்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் 2 பாதிக்கப்பட்டவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இவர்களின் இறப்புகளுடன் கடந்த 24 மணி நேரத்தில் காசாவில் கொல்லப்பட்ட மொத்த பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை குறைந்தது 12ஆக உயர்ந்துள்ளது. இதில் பிரதேசம் முழுவதும் இடிபாடுகளில் இருந்து மீட்கப்பட்ட 8 உடல்களும் அடங்கும். ஈரானிய கடற்படை தரை மற்றும் ஏவுகணை திறன்கள் எந்தவொரு சாத்தியமான சூழ்நிலையும் எதிர்கொள்ள முழுமையாக தயாராக உள்ளன என்று ஈரானிய ஆயுதப்படைகளின் மூத்த செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். தெஹ்ரான் இன்னும் அதன் உண்மையான ஏவுகணை சக்தியை பயன்படுத்தவில்லை என்றும் அவர் வலியுறுத்தி தெரிவித்துள்ளார். ஈரானுக்கு ஆதரவாக பல அமைச்சர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஈரான் எந்த நேரத்திலும் போருக்கு தயார் என்றும் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு நேரடி எச்சரிக்கைகளையும் விடுத்து வருகின்றது.
இந்த நிலையில் அமெரிக்காவுடன் நேரடி போரில் ஈடுபடவும் அஞ்ச மாட்டோம் என்றும் ஈரானிய அமைச்சர்கள் எச்சரித்துள்ளனர். ஈரான் தற்போது தனது வான்படை மூலம் ஏவுகணை சோதனைகளையும் நடத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் ஈரானுக்கு ஆதரவாக ஹவுதிகள் திடீர் அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளன. ஈரானுக்கு ஆதரவாக தாங்கள் தங்களது படைகளுடன் களமிறங்குவோம் என்ற அறிவிப்பையும் ஹவுதிகள் வெளியிட்டுள்ளன. ரஷ்ய எல்லை பகுதியான பெல்கோரோட்டில் நேற்று அதிகாலை முதல் உக்ரைனின் தாக்குதல்கள் தொடர்ந்து வருவதாகவும் அதன் மீது மேலும் 2 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சபோரிஷியா பகுதியில் உள்ள ஹியூலைபோல் பகுதியில் உக்ரைனிய ட்ரோன்களை இயக்குபவர்களுக்கு எதிராக அதன் பீரங்கி பிரிவுகள் தாக்குதல்களை நடத்தியதாகவும் ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியா ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.